விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். முப்பதாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆனி மாதம் பதினாறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் அஸ்வினி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். நவமி திதி பிற்பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் தசமி திதிங்கிறது வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்கள் வரை, அதற்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சரபேஸ்வரர். இப்படி சந்திரன் ரேவதி அஸ்வினிங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷ ராசி நேயர்களுக்கு good news, happy news, amount has been credited. அப்பாடா, பஞ்சம் தீர்ந்துச்சு சார், எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு கூப்பிட்டு இந்த சந்தோஷமான செய்தியை சொல்லிட்டாங்க. கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா மோத்தி லட்டு தின்ன ஆசையா சார்? என்ன சார் லட்டுலயே மோத்தி லட்டு, இந்த மோத்தி லட்டு கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு சந்தோஷமான செய்தி, ரெண்டு மோத்தி லட்டு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு இனிப்பு தரக்கூடிய செய்தி ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல உங்களுக்காக கிடைக்கும். அப்ப சார் காலையில மத்தியானம்லாம் கொஞ்சம் காய விட்டுருவாங்களா, பசி வைத்த கில்லுமா, இந்த காலையில டிஃபனும் லஞ்சு சேர்த்து தான் சாப்பிடணுமா, தனித்தனியா சாப்பிடக்கூடாதா, புதுசா பிரஞ்சுன்னு ஒரு கான்செப்டை கொண்டு வராங்களே அதை எப்படி ஏத்துக்கிறது, நம்ம வேற ஞாயிற்றுக்கிழமைன்னா ஜாலியா ரவுண்ட் அடிச்ச ஆள் தான், நம்மளை கொண்டு வந்து உட்காத்தி வச்சுட்டாங்க, எப்ப பார்த்தாலும் ரவுண்டுலேயே இருக்கணும்னா எப்படி? இன்னைக்கு ஒரு கட்டத்துக்குள்ள வந்துதான் ஆகணும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம்ங்கிறது முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், நம்ம டிவி ரிமோட்டையே யாரையாவது எடுத்து கொடுக்க சொல்லி தான் மாத்துவோம். இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்றது தான் நம்ம பழக்கம். இந்த ஆடுறது, ஓடுறது, உடியாடுறது, மாடிப்படியில ஏறுறது, மாடிப்படியில இறங்குறது, இந்த தாவுறது, குதிக்கிறது, அச்சோ அதெல்லாம் ஆகாதுங்க. நாங்க காலை ஆட்டிக்கிட்டே தான் எல்லா விஷயமும் பண்ணுவோம், கையை ஆட்டிக்கிட்டே தான் பேசுவோம். இருந்த இடத்துல இருந்தே தான் மேங்கோ வாங்கி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்ற ரிஷபராசி நேயர்களுக்கு மேங்கோ வீட்டுக்கே கிடைக்கும். சீசன்லாம் முடிய போகுதேன்னு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு ஒரு இனிப்பு பொருள், ஒரு பழம், ஒரு பூ உங்களை தேடி வருவதற்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது இன்னைக்கு நிச்சயமா இருக்கும். ஆஹ் உங்க காசு செலவழியாது, உங்களுக்கு செலவுங்கிறது இருக்காது. எடுத்த காரியத்தை முடிச்சு அதுல வெற்றி காண வேண்டிய அமைப்புங்கிறது உங்களுக்காக நிச்சயம் இருக்கும். ஆஹ் மாலை நேரத்துல அந்த வெற்றிங்கிறது உங்களுக்காக கிடைக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் சார் குறையவே இல்லை சார். இந்த ப்ரெஷரு ப்ரெஷரு ஆமாம் சார், இந்த பிபி எகுறுது, திருப்பி இறங்குது, ஏறுது, இறங்குது, ஒரு நிலையான இடத்துல நிற்க மாட்டேங்குது. கிரக பூமியே நிலையா ஒரு இடத்துல நிற்கல, கிரகங்களே ஒரு இடத்துல நிலையா நிற்க முடியல. மிதுனராசி நேயர்களே, நீங்க மட்டும் நிலையா நிற்கணும்னா எப்படி? உங்களோட வித்தை வாகன தாய் ஸ்தானத்துல இருக்க கேது பகவான், தாய் நாடு, தாய் வீடு, தாய்மொழி பேசுபவர்கள், தாயின் மீது கொண்ட பாசம், இதெல்லாம் கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி நிலைகள், தருணங்கள் அப்படிங்கிறதே இருக்கும். சும்மாவே நம்ம குடுமி பயங்கரமா ஆடும், அப்புறம் கயிறு கட்டி ஆட்டினா எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். அப்போ இந்த last minute purchase, last minute submission, last minute decision making அப்படிங்கிறது மிகப்பெரிய தடுமாற்றத்தை மிதுனராசி நேயர்களுக்காக கொடுக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதை காப்பாற்றணும்னே நிறைய விஷயம் பண்ணிட்டேன். கொடுத்த வார்த்தையை நல்லபடியா காப்பாற்று. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு. இந்த வரவு செலவுன்னாலே கொஞ்சம் திக்குது திணறுது, எல்லாரும் நம்மகிட்டயே உதவி கேட்குறாங்க. நம்ம என்னவோ பெரிய கலெக்டர் ஆஃபீஸ் வாசல்ல உட்காந்துருக்க மாதிரியும், கவர்மெண்ட் ஆஃபீஸ் வாசல்ல நோட்டு அச்சடிக்கிற மாதிரியும், வெளிநாட்டுல மிஷின் பக்கத்துலேயே உட்காந்து நோட்டு அச்சடிக்கிற மாதிரியும் கேட்குறாங்க. பணம்னா எங்ககிட்ட மட்டும் நிறைய இருக்கணும், எல்லாம் நாங்களும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம், நாங்களும் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி தான் சம்பாதிக்கிறோம். அதனால எங்ககிட்டயே எல்லாரும் கேட்குறாங்க, என்கிட்டயே எல்லாரும் ஒரு ரெக்வஸ்டாக ப்ளேஸ் பண்றாங்க, நான் எதை தான் கொடுக்கட்டும் அப்படின்னு கேட்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். மானம் மரியாதை அப்படிங்கிறத கௌரவத்தை டச் பண்ணாத ஒரு நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம், ஜோதிடத்துல பாவத்துக்கு விமோச்சனம் உண்டு, சாபத்துக்கு சாப விமோச்சனம் உண்டு. அப்போ பாவத்துக்கு பிராயச்சித்தம் உண்டு. அகம்பாவத்துக்கோ ஆணவத்துக்கோ எதுவும் கிடையாது. அப்போ பாவத்திலேயே கொடியது அகம்பாவம். நான், என்னால் மட்டுமே, எனக்கு மட்டுமே, கண்டிப்பா அடிசறுக்கும், சிக்கிப்பீங்க. யாருக்கிட்டையும் வாதத்துல ஈடுபடாதீங்க. பேசி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த கன்விக்ஷன், நான் ஸ்ட்ராங்கா பேசுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். அப்புறம் பேசுறவங்க உங்களுக்கு எதிரி ஆயிடுவாங்க. சண்டை சச்சரவுகள், வம்பு கலாட்டாக்கள், வாயாடி வம்பு, இவன் வாய் ரொம்ப ஜாஸ்தி பேசுறான், இவன் அகராதி பய அப்படிங்கிற பேர்லாம் வந்துடும், இவன் அகராதி அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கெட்ட பேரு நமக்கு தேவையா? நம்மளும் நல்ல பிள்ளையா இருந்துட்டு போலாமே. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை கூட்டத்தோட கோவிந்தா போடுறது எப்படின்னு கத்துக்கணும். அப்போ நமக்கு அந்த கோவிந்தா போடுறது வராது. நம்ம தனி தவுளு, தனி ஆவர்த்தனம், நமக்குன்னு தனி ஸ்டைலு, ஏன் வழி தனி வழி அப்படின்னு நின்னீங்கன்னா மாடிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். அப்போ அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. சில இடங்கள்ல நடிக்க தெரியணும், சில இடங்கள்ல பொய்ய கரெக்டா சொல்ல தெரியணும், உண்மை மாதிரியே சொல்ல தெரியணும். மாத்தி பேசுனீங்கன்னா மாட்டிப்பீங்க கன்னிராசி நேயர்களே. அதே மாதிரி அஹ் இங்க போகும்போதே அங்கேயும், அங்க போகும்போதே இங்கேயும் அப்படின்னு ரெண்டு இடத்துக்கும் மூணு இடத்துக்கு சேர்ந்து போக வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். கொஞ்சம் உடல் அசந்து வாகனங்கள் இயக்குறதும், கொஞ்சம் நீண்ட தூரம் வாகனத்துல பிரயாணங்கள் செய்யறதும், இந்த ஓலா உபேர்லாம் புக் பண்ணா கொஞ்சம் கட்டை வண்டி, கடகடா வண்டி, தடதடா வண்டி, நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லையே, டிரைவர் ரொம்ப அட்டை பழசால இருக்காரு, வண்டி ஓட்டிடுவாரா, கண்ணாடிலாம் வேற போட்டிருக்காரு, கண்ணு நல்லா தெரியுதா, கொஞ்சம் பார்த்து மெல்ல போங்க, பைய போங்க அப்படின்னு. கன்னிராசி நேயர்களே பைய போங்கிறது நல்லது. கடைக்கு போகும்போது பைய கூட கட்டை பை இதெல்லாம் எடுத்துட்டு போங்க. கூட்ட நெரிசல்ல நிக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்சல் ஆர்டர் சொல்ற மாதிரி இருக்கும். திடீர்னு எங்கேயாவது ஒரு இடத்துல அண்ணா போட்டு வச்சிருங்க வந்துடுறேன், கும்பல் ஜாஸ்தி இருக்கு, வரும்போது போகும்போது வாங்கிக்கிறேன், வரும்போது வாங்கிக்கிறேன் அப்படின்னு இந்த போகும்போதே சேர்த்து வாங்கிக்கிறது, வரும்போதே சேர்த்து வாங்கிட்டு வர்றது, பங்காளி பக்கத்து வீட்டுக்கும் சாமான் சேர்த்து வாங்கிட்டு வர்றது, அண்ணன் கடைக்கு போறீங்களா எனக்கும் இதை வாங்கிட்டு வாங்க, அக்கா நீங்க பண்ணும்போது எனக்கும் சேர்த்து சொல்லிடுங்களேன், இந்த சேர்த்தே வாங்கிட்டு வந்துருங்கன்னு யாராவது சொல்லும்போது ஏன் நீங்கெல்லாம் தனியா போக மாட்டீங்களா, எப்ப பார்த்தாலும் எங்க முதுகுல ஏறிட்டு தான் போவீங்களா அப்படின்னு உங்க முதுகுல இன்னைக்கு யாராவது தொத்திப்பாங்க, பின்னாடி ஏறிக்கிட்டே தான் வருவாங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர். ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் நமக்கு லீவுங்கிறது கிடையாது. சன்னுக்கு ஏது சண்டே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏது சண்டே துலாம் ராசி நேயர்களே. அப்போ கடின உழைப்பு, பாடுபட்டு பட்ட பாடு யாவுமே பாடம் தான் நடான்னா. அப்போ இவ்வளோ அனுபவம், இவ்வளோ எஃபர்ட்ஸ், இவ்வளோ பாடுபட வேண்டிய நிலைகள், ஹார்டு ஒர்க்கிங் அப்படின்னு பேர் வாங்க வேண்டிய நிலை உங்களுக்காக நிச்சயம் இருக்கும். கால் கொஞ்சம் வலிக்கும், முதுகு தண்டோட பகுதி வலிக்கும், சாய்மானத்தை தேடி ஏங்கும். சந்திரனே சாய்மானத்தை தேடி ஏங்குறாரு. இன்னொன்று, உங்களுக்கு அயன சயன போகத்துல இருக்க கேது, உங்க பன்னெண்டாம் பாவத்துல இருக்க கேது சின்ன சின்ன விரயங்களை கொடுத்தா அந்த சின்ன சின்ன செலவே உங்களுக்கு பெரிய இமயமலை மாதிரி தெரியும். என்னங்க இவ்வளோ ரூபா செலவாயிருச்சா, பொருளாதாரம்லாம் ஏறி போச்சுங்க, இன்னைக்கு ஒரு டீயே பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ஓரளவுக்கு வந்துருச்சு, இந்த செலவெல்லாம் பார்த்து கவலைப்படாதீங்க துலாம் ராசி நேயர்களே, தைரியமா இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தான தர்மங்கள், புண்ணிய காரியங்கள், சகுன சாஸ்திரங்கள், இதிகாசங்கள், புராணங்கள். நீ என்ன பெரிய ஹரிச்சந்திரனா, நீ என்ன பெரிய அர்ஜுனனா, நீ என்ன பெரிய கிருஷ்ண பரமாத்மாவா, நம்ம என்ன கிருஷ்ண பரமாத்மாவா, ஒரே நேரத்துல எல்லா இடத்துலையும் நிக்கிறதுக்கு முடியாது இல்லை அப்படின்னு இந்த ஒரே நேரத்துல எல்லாரும் வான்னு கூப்பிட்டா எப்படி? இங்கேயும் கூப்பிடுறாங்க, அங்கேயும் கூப்பிடுறாங்க, அங்கேயும் சொல்றாங்க, இங்கேயும் சொல்றாங்க, ஒரே குழப்பமா இருக்கே, இடியாப்ப சொந்த நொச நொசத்த மாதிரியே இருக்கே. கொஞ்சம் இந்த மூக்கும் மூலியமா இந்த நாக்குக்கு சுவைங்கிறது எப்படி தெரியும், அறுசுவை அப்படின்னு உணர வேண்டிய தருணம். கொஞ்சம் அங்க லட்சணங்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், பர்சனல் கேர் ஐட்டம்ஸின் மீது அதிக கொஞ்சம் கெத்தா போனாதானே நல்லா இருக்கும், கொஞ்சம் அங்க லட்சணத்தோட போனாதானே நல்லா இருக்கும், அவங்க பார் எவ்வளோ அங்க லட்சணத்தோட இருக்காங்க, அவங்க கார் பார் எவ்வளோ நல்லா இருக்கு, அவங்க ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குன்னு. ஒன்றும் நம்மளை பத்தி யாராவது ஒருத்தர் அழகை விமர்சனம் பண்ணுவாங்க, இல்லை யாராவது ஒருத்தருடைய அழகை நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அக்கம் பக்கத்தினரிடையே நல்ல நட்பு, சிநேகிதம், பாசம், பங்காளி பக்கத்து வீட்டுக்கு சேர்த்து சமைச்சு பகிர்ந்துண்டு உண்ணலாமா அப்படின்னு இந்த பண்டமாற்று முறை, நான் அஞ்சு தக்காளி கொடுத்துருக்கேன், நீங்களே எனக்கு அஞ்சு தக்காளி கொடுத்துருங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை, குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கிறது, வஸ்திரத்தை சரி என்னோட ட்ரெஸ் இருக்கு நான் தரேன், என்னோட இது இருக்கு நான் தரேன், என்னோட கார் எடுத்துக்கோங்க, என்னோட இதை யூஸ் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை இந்தாங்க லேப்டாப் யூஸ் பண்ணிக்கோங்க, ஃபோனை யூஸ் பண்ணி, ஏதோ ஒரு பொருளை தானம் கொடுத்து பெறுவதோ உதவி கொடுத்து பெறுவதோ இல்லை நீங்க யாருக்கிட்ட இருந்தாவது கேட்டு பெற வேண்டிய நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். Sir upstairs sir, sir downstairs sir, sir ஏறினேன் சார், ஏறின வேகத்துல இறங்கினேன் சார், அசந்து போச்சு சார், டயர்ட் ஆயிடுச்சு சார், மூச்சு வாங்குது சார், மூச்சு முட்டுதே அப்படின்னு மூச்சு முட்டுதே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த உங்களால் அடுத்தவங்களுக்கு மூச்சு முட்டாம இருந்தா அதுவே பெரிய விஷயம். இந்த பெட்ஷீட்டு, போர்வை, தலையணை இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் வெயிலில் போட்டு எடுக்கலாமா, இல்லை வாஷ் பண்ணி எடுக்கலாமா, இதை வேற எந்த மிஷினில் போட்டு துவைக்கிறது, இதெல்லாம் துவைக்கிறதுக்குன்னு மிஷின் பெருசாக கண்டுபிடிக்கலையே, இல்லை யார் வாடகைக்காவது துவைச்சு கொடுக்குறாங்க, கை வலிக்குதே, கால் வலிக்குதே, முதுகு தண்டுட பகுதி வலிக்குதே, ஒற்றை தலைவலி, சைனஸ் அலர்ஜி இது போன்ற பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் தெளிவாகவே சொல்லிடாதீங்க. எனக்கு வந்தால் தருகிறேன் அப்படிங்கிறதோட நிறுத்துக்கங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் செய்யணுங்கிற எண்ணம் உண்டு, நம்பிக்கையை காப்பாற்றணுங்கிற எண்ணம் உண்டுன்னு எனக்கு தெரியுது. ஆனால் உங்க வாக்குஸ்தானத்துல இருக்க சனி பகவானுக்கு அது தெரியாது. உங்க வாக்குகளை தவற வைப்பார். சொன்ன வாக்க சொன்னேன், மற்ற வாக்க சொல்லலை. அப்போ குடும்பத்துல கொஞ்சம் மன நிம்மதி இல்லாத சில தருணங்கள், கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எதிரிகளுக்கு ஜாஸ்தி இருக்கும். அப்போ நம்மளை வந்து ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. பணம் பந்தியிலே, உங்களுடைய குணம் குப்பையிலே. மகர ராசி நேர்லயே உங்க குணத்தை யாரும் பத்தி பேச மாட்டாங்க. உங்ககிட்ட என்ன பணம் இருக்குங்கிறத வைத்து தான் எடை போடுவார்கள். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தளவு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. குத்தம் செஞ்சா ஒத்துக்கங்க. லேட்டாக தான் எந்திரிப்பீங்க. லேட்டுன்னா ஆமாம் சார் லேட்டு தெரியாமல் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு ஒத்துக்கங்க. ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு ஒன்பது பொய் சொன்ன கதையாயிடும் அதுக்கப்புறமேலு. அப்புறம் அதற்கான விளக்கங்கள் கொடுத்தீங்கன்னா அதுலேயே அபத்தமான விஷயம்தான் வரும். உங்க ராசியிலே இருக்கிற சனி பகவான் உங்களை தடுமாற வைப்பார், கால் இடற வைப்பார், நிறைய இடத்துக்கு லேட்டாக போக வைப்பார், கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். தலை குனிந்து பதில் சொல்ல வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். சார் அவசர அவசரமா எல்லாம் பண்ணு சார், பார்த்து பார்த்து செஞ்சேன், கடைசியில் பார்த்தா எல்லாம் ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் தடுமாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மாலை நேரத்துல ஒரு சிக்கல் அப்படிங்கிறது, ஒரு அவஸ்தை, ஒரு இந்த டாக்டருங்கெல்லாம் வேற லீவ் போட்டுடுறாங்களா ஞாயிற்றுக்கிழமை, ஆனால் யாரை போய் பார்க்கறது, எங்கே போய் நான் அலைவேன் அப்படின்னு யாரையோ ஒருத்தரை தேடி பரிதவிக்க வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆ கூடி இன்னைக்கு நல்ல பரிதவிப்பு, அதுவும் மாலை நேரத்துல உண்டு கும்பராசி நேயர்களே. சந்திரனே பரிதவிக்கிறார், அப்புறம் நீங்களும் பரிதவிக்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தன லாபம், பொன்பொருள் சேர்க்கை, யாருக்காவது ஒருத்தருக்கு எஸ்டிமேட் கொடுக்கறது, ஆஹா நினைச்சே பார்க்கலையே திடீர் தன ஆதாயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம், கெட்டிகாரத்தனமான பலன்கள், சிறப்பு மிகுந்த விஷயங்கள், இந்த கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்புன்னு உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், அனுபவம், இதற்கான மொத்த பரிசு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சுபிக்ஷம் அப்படிங்கிறதுக்கும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். மீனராசி நேயர்களே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உணர்ந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகை. நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.